ம் ஒண்ணுத்துக்கு ரெண்டு மருமகளுங்க இருக்காளுங்கன்னு தான் பேரு. உனக்கு என்ன குறை? ஒண்ணுத்துக்கு ரெண்டு பேர் இருக்காளுங்க, உனக்கு எல்லா வேலையும் செஞ்சு வைப்பாளுங்கிறாளுங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட. ஆனா இங்க பாரு, எனக்கு ஒரு காப்பி தண்ணி கொடுக்க கூட இந்நேரம் வரைக்கும் வழி இல்லை. எவ்வளவு கொண்டாந்து கொடுக்கல, எல்லாம் கேட்கணும். இந்நேரத்துக்கு மாமியா என்ன குடிப்பா என்ன ஏதுன்னு கேட்டு கொண்டாந்து கொடுக்க வேணாமா? ம் என்னத்துக்கு இவளுங்க. ஏ நர்மதா, நர்மதா ஒரு காஃபி போட்டு கொண்டா.
அட கடவுளே, இருக்கிற வேலையவே செஞ்சு முடிக்க முடியல. இதுல இந்த மாமியார் கிழவிக்கு காஃபி வேற கேக்குதோ? என்னால முடியாதுடாப்பா. அப்ப சின்ன மருமகளை தானே கூப்பிட்டு கேட்டாங்க, அவளே வந்து வச்சு கொண்டு போய் கொடுக்கட்டும், இல்லை குடிக்காம இவங்க வரதா இருக்கட்டும். ஐயோ, இந்த வீட்டை வேலை செஞ்சே செத்துருவோம் போல இருக்கே.
ஏண்டி எவ்வளவு இருக்கிறீங்களா இல்லையா? அடியே மூத்தவளே கவிதா, என்னடி பண்ற? நீயாவது ஒரு காஃபி போட்டு இப்படி கொண்டாடலாம்ல. ஒரு காஃபிக்கு நான் கைசானவே இப்படி கத்திக்கிட்டு கிடக்கணுமாக்கும்.
ஏம்மா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னு சர்பத் போட்டு வச்சிருந்தா கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்க சொல்ல. ஒரே வெயில், வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள உடம்பே டயர்டாயிடுதுமா.
நான் மூணு மணி நேரமா காஃபி கேட்டு கேட்டு இருக்கிற தொண்டை தண்ணியே எனக்கு வத்தி போய் கிடக்குது. அதையும் ஒருத்தையும் கொண்டாந்து கொடுக்கல. உனக்கு ஜில்லுன்னு சொர்புத்து வேணுமா? சொர்புத்து
ஏன் என்ன பண்றாங்க ரெண்டு பேர்? உனதுக்கு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, உனக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டாந்து கொடுக்க முடியலையா? கூப்பிடுங்க அவளை, நான் என்னன்னு கேட்குறேன்.
கிட்ட வந்தேன்னு வையேன், டேய் அந்த சோடா பொடிக்கு வெளியே வந்து தொங்குது அந்த கண்ணு ரெண்டுத்தையும் நோண்டி எடுத்துடுவேன். நானே இவ்வளோ நேரமா கூப்பிட்டு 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 ஒருத்தையும் காஃபி கொண்டு வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். கூப்பிட அவள கூப்பிட அவள இருக்கிறேன். வந்தா கூப்பிட மாட்டேன், அதான் வர மாட்டாங்களே. எவ்வளோ வாட்டி தான் கூப்பிடுவேன்.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? உன்னையே மதிக்க மாட்டாங்களா இந்த வீட்டில்? சரி வா, அவளுங்க என்னதான் பண்றாளுங்கன்னு போய் பார்த்தா தெரிய போகுது, அப்புறம் பேசிக்கலாம்.
ம் இன்னைக்காவது உனக்கு ரோஷம் வந்திருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். எழுந்து வா போவோம்.
ஏம்மா ஏம்மா காஃபி குடிக்கலன்றதுக்குள்ள உனக்கு தலைவலி வந்துச்சா? மண்டை குழம்பு போயிடுச்சா என்ன? நீ தான் உட்காந்துருக்குற, என்னையும் எழுந்து வா எழுந்து வாங்குற. நீ முதல்ல எழுந்து வா, நான் நின்றுட்டு தானே இருக்கேன்.
ம் இன்னைக்கு இருக்குதுடி உங்க ரெண்டு பேருக்கும் என் பிள்ளைகிட்ட. உங்களை நல்லா லெஃப்ட் ரைட் கொடுக்க போறான் பாருங்கடி. ஆமா எங்க அவளை காணோம்? அந்த நாலு முடி நர்மதாவ.
ஏன் சாந்தி, அம்மா உன்னை எவ்வளோ நேரமாக காஃபி கொண்டா காஃபி கொண்டாங்கிறாங்க. எங்க ரெண்டு பேரும் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க? அப்படி ஒரு காஃபி கொண்டு கொண்டு வந்து கொடுக்க முடியாதா? சீக்கிரம் போ, அம்மாவுக்கு ஒரு காஃபி போட்டு எனக்கு அப்படியே ஃப்ரிட்ஜில் சர்பத் இருந்தா அதை வச்சு எடுத்துட்டு வா. நான் போய் உட்காந்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரையும் சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? எனக்கு என்ன ரெண்டு கை இருக்குதா இல்லை பத்து கை இருக்குதா? எவ்வளோ வேலை தான் நானே பார்க்கறது. காலையில் எழுந்து எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்து வீடு மொத்தம் க்ளீன் பண்ணி பழைய பாத்திரம் எல்லாம் இருந்தது அதை எல்லாத்தையும் வளக்கி எடுத்து வச்சேன். நேற்று புழங்கினது எல்லாத்தையும். அதுவே ரெண்டு மூட்டை பாத்திரம் இருந்திருக்கும். நாலு அன்னக்கூடைக்கு எடுத்து வச்சேன். அதோட போச்சா. அதுக்கப்புறம் உங்கள் தம்பிக்கு சட்னி, உங்களுக்கு சாம்பார் எல்லாம் மாற்றி மாற்றி செய்யணும். ஏதோ ஒன்று வச்சு அதை சாப்பிட்றீங்களா? அதுவும் கிடையாது. எல்லாருக்கும் டிஃபனுக்கு இட்லிக்கு பத்தாதுன்னு தோசையும் ஆக்குனீங்க, அதையும் செஞ்சேன்.
சரி அக்கடான ரெண்டு நிமிஷம் உட்காந்தா மதியம் என்ன சமைக்கணும் அப்படின்னு உங்கள் அம்மா லிஸ்ட் கொடுக்குறாங்க. என்ன என்ன நினச்சின்னு இருக்கீங்க எல்லாரும் என்னைய? இதை மதிய சமையலுக்கு என்னடானா ஒரு காய் வச்சு பொரியலாக்கினா உங்களுக்கு பத்தாதோ? பாருங்க எத்தனை கலர் கலர் கலராக மூணு நாலு காய், கேரட்டு பீன்ஸு பட்டாணி மொச்சக்கொட்டை அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு ஆயிரத்தெட்டு போட்டு க பொரியல் வேணும். உரிக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு ஒன்று ஒன்றுத்தையும் கரிஞ்சு. இதில் முருங்கைக்காய் பொரியலாக வேணுமா? ஏன் ஒரு பொரியல் செஞ்சால் பத்தாதா? சாம்பார் வைக்கணுமா, சாப்பிட வைக்கணுமா, அப்பளம் வரிக்கணுமா? எத்தனை செய்வேன்? ஒரு நாளா ரெண்டு ஆளா? வீட்டில் பத்து பேர் இருக்கிறீங்க, பத்து பேருக்கு நான் ஒருத்தி தான் ஆக்கி கொட்டணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? ஏன் உங்கள் அம்மா ஒரு ஒத்தாசை பண்ணக்கூடாதா? உங்கள் வீட்டு சின்ன மருமக என்ன மகாராணியா? அவளை படுக்க வச்சுட்டு நான் வேலை செய்வேனா? விட்டா அவளுக்கு என்ன காலை முக்க சொல்லுவீங்க போல இருக்குதே. நானும் போனா போது போனா போது சண்டைக்கு நின்னா கெட்ட மருமகன் பேர் வாங்கிடுவேன்னு பார்த்தா உங்க அம்மா என்னவோ ஓவரா பேசுறாங்க. நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரீங்களா? என்ன நினைச்சுன்னு இருக்கீங்க?
என்ன சாந்தி, எல்லார் வீட்லயுமே செய்யற வேலை தானே, இது என்னவோ இவ்வளோ பெருசா சொல்லிக்கிட்டு இருக்க?
ம் செய்வாளுங்க, அவ புருஷனுக்கு அவ பிள்ளைங்களுக்கு செய்வாளுங்க, ஏதோ மாமியார் மாமனாருக்கு செய்வாளுங்க, மச்சினனுக்கு மச்சின பொண்டாட்டிக்கு மச்சின பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் உட்காந்து ஒருத்தி செஞ்சுன்னு இருக்க மாட்டா. சரி செய்யறேன்னா எனக்கு ஒத்தாசைக்கு ஆள் வேணும், இல்லை வேலைக்காவது ஆள் போடணும், எதுவும் கிடையாது. நான் ஒருத்தியே செய்யணும். அவ ஊர் ஊர் ஊரா சுத்தணும்னா எப்படி நல்லா இருக்குதே உங்க நியாயம்? சரி இவ ஒருத்தி தான் செய்யறா, ஏதோ அவ இஷ்டமா ஒன்று செஞ்சு வைக்கட்டும், அதை சாப்பிட்டுட்டு நம்ம அமைதியா இருப்போம். அதெல்லாம் கிடையாது. ஹோட்டலில் வந்து மெனு கொடுக்குற மாதிரி கொடுக்குறது, ஃபிங்கர் பவுலில் கை கழுவிட்டு போகிற மாதிரி தட்டிலேயே கை கழுவிட்டு போகிறது. நான் என்ன ஹோட்டலில் வச்சு நடத்துகிறேன்? ஐயோ ஐயோ இங்கே வச்சு சாப்பாடு போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஹோட்டல் வச்சு நான் லட்சாதிபதி ஆயிடுவா போல இருக்குது. சும்மா கூட இல்லை, கால் கிலோ பூண்டு போடணுமா முருங்கைக்கீரைக்கும் பொரியலுக்கும், அப்போதான் இவங்களுக்கு வயிற்றுக்கு சுத்தமாக இருக்குமா. ஐயோ கடவுளே, எனக்கு அப்படியே எங்கேயாவது ஓடிடலாம் போல இருக்குது.
நீ ஒருத்தியே ஏன் எல்லாத்தையும் தனியா செய்யற? எங்க நர்மதா, அவளையும் கூப்பிட்டு செஞ்சுக்க சொல்றது தானே?
ம் உங்கள் பொண்டாட்டியை நீங்கள் தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க, வேலை செய்யலாம், எல்லா வேலையும் வாங்கலாம், எல்லாரும் ஏதாவது பேசலாம் திட்டலாம். ஆனால் உங்கள் தம்பி பொண்டாட்டியை தங்கத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்னும் அம்மனி எந்திரிக்கவே இல்லை. மதியம் சமைச்சு வச்சதுக்கு அப்புறமா எழுந்து வந்து அக்கா ஏதாவது வேலை செய்யணுமா அக்கா அப்படின்னு கேட்பா. எல்லாம் செஞ்சுட்டேன்னு சொன்னதும் அப்படியே ஓடிடுவா. அந்த வள்ளி வீட்டுக்கோ இல்லை காமாட்சி வீட்டுக்கோ மீனாட்சி வீட்டுக்கோ. இதுதான் தினம் நடக்குது. இது யாராவது கேட்டாங்களா?
இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்காளா? நீ அவளை எழுப்ப வேண்டியது தானே?
ம் அந்த எழுப்புற வேலை ஒன்று மட்டும் தான் நான் இன்னும் செய்யலை. இனிமேல் அதையும் போய் செஞ்சு ப்ரெஷ்ஷில் பேஸ்ட் வச்சு கொடுத்து பாத்ரூம் காமிச்சு விட்டு கூப்பிட்டு வந்து தண்ணி காய்ச்சி குளிப்பாட்டி வாயில சாப்பாடு வச்சுட்டேன்னா இந்த வீட்டில் இருக்கிற மிச்சம் மீதி வேலையும் இல்லை, எல்லா வேலையும் நான் பார்த்த மாதிரி குறையில்லாமல் வந்துடும். இல்லை
சரி விடு சாந்தி, நான் அம்மாவுக்கு காஃபி மட்டும் போட்டு கொடுத்துட்டேன். எனக்கு சர்பத் இல்லாட்டி கூட போகுது. இப்போ நான் காஃபி எடுத்துன்னு வெளியே போலனா எங்க அம்மா என்ன பொழைக்க கூடாது.
ம் காஃபியை நீங்கள் போட்டு கொண்டு போய் கொடுங்க, இல்லையா உங்கள் அம்மாவையே வந்து போட்டுக்க சொல்லுங்க. ரெண்டு பேருக்கும் வலிக்குதுன்னா உங்கள் சின்ன மருமகளை கூப்பிட்டு போட சொல்லுங்க. எனக்கு இருக்கிற வேலை செய்யவே ரெண்டு கை பத்த மாட்டேங்குது. இதில் உங்கள் வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது. ம் போட்டா போட்டு குடிங்க, போடாட்டி போங்க.
எல்லாம் அந்த நாலு முடி நர்மதாவால வந்தது. இவெல்லாம் என்னை இவ்வளவு பேசுற அளவுக்கு அவ வச்சுட்டா. பின்ன ஒருத்தியே எல்லா வேலையும் செய்யணும்னா செய்வாளா? அவ வந்து நாலு வேலை ஒத்தாசையா செஞ்சு வச்சிருந்தா என்ன? இருக்கட்டும் இருக்கட்டும், இதோ வர அவங்களுக்கு இருக்குது.
ஏண்டி நாலு முடி நர்மதா, பதினோரு மணி வரைக்கும் மாடி தூங்குவ? உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்குதா இல்லையா? உன் புள்ளைக்காக கூட எந்திரிக்க மாட்டியா? அந்த பிள்ளைக்கு பசிக்கும்னு கூட உனக்கு நினப்பு இல்லைல்ல? எரும மாடு மாதிரி தூங்கிட்டு இருக்கிற, எந்திரிக்க போறியா இல்லையாடி? ஒரு பெட் காஃபி. பைத்தியம் தூக்கத்துல வேற வளரிட்டு கிடக்குது. ச்சே, இவளால இப்படியெல்லாம் எழுப்பினா எந்திரிக்க மாட்டா. இருடி, உனக்கு இருக்குது இன்னைக்கு. ஏய் எந்திரிக்கிறியா இல்லைன்னா மூஞ்சில தண்ணி எடுத்து ஊத்தவா உனக்கு? நானும் போனா போது ஒரு மாமியாரா இருந்துட்டு மருமகிட்ட இவ்வளவு மோசமா நடந்துக்கூடாது, அக்கம் பக்கத்துல கேட்டா கூட நம்மள ஒரு வார்த்தை சொல்லிடுவாளுங்கன்னு நானும் பாக்குறேன். ஆஹா, உனக்கு அதுக்கெல்லாம் சரிப்பட்டே வராது. அடங்கியும் பார்த்துட்டேன், அடக்கியும் பார்த்துட்டேன். ம், உனக்கு வேற ட்ரீட்மெண்ட் தான் லாக்கி. இனிமே இருக்கு உனக்கு. அத்தை, ஏன் அத்தை என் மேல தண்ணி ஊத்துனீங்க? ம், என் மருமகளுக்கு குளிக்கிறதுக்கு சோம்பேறித்தனமா இருக்குதுன்னு குளிப்பாட்டி விடலான்னு தான். அப்படின்னா கூட அதுக்கு பாத்ரூம்ல தானே தண்ணி ஊத்துவாங்க, தூங்கும் போது அத்தை தண்ணி ஊத்துவாங்க. ஆ, எட்டு விளக்க மாத்த, உனக்கு குளிப்பாட்ட வேற தண்ணி ஊத்துறாங்களே. ஏய் முதல்ல நில்லுடி எழுந்து. மாமியார் வந்து நிக்கிறேன் இவ்வளவு கோவமா உயாரமா கட்டில் மேல உட்காந்துட்டு என்கிட்ட கதை கேட்டுன்னு இருக்கா. அத்தை இப்ப எதுக்காக என் மேல தண்ணி ஊத்துனீங்க அதை சொல்லுங்க முதல்ல. மணி என்னடி ஆகுது, இந்நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிற? அத்தை மணி என்னன்னு கேக்குறதுக்காக மூஞ்சில தண்ணி ஊத்தி எழுப்புனீங்க? போய் கடிகாரத்தை பார்த்தா தெரிய போகுது. இதுக்காக என்ன எழுப்புனீங்க? ம், மணி பதினொன்னு ஆகுதுன்னு கடிகாரத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஆனா அம்மணி தூங்கிட்டு இருக்கிறாளே, இவளுக்கு கடிகாரம் தெரியாதுல்ல, உன்னை எப்படி எழுப்புறது? கூப்பிட்டாலும் எந்திரிக்க மாட்டேன், என்னைய பார்த்தே நக்கல் வச்சு பேசுற, அரை தூக்கத்துல இருக்கிறேன்னு நடிச்சுக்கிட்டு. அதான் மூஞ்சில தண்ணியை ஊத்தி எழுப்புனேன். ஏண்டி உன்னாட்ட ஒரு மருமக வீட்டுல இருக்கிறாளே மூத்தவ, இந்நேரத்துக்கு டிஃபன் வேலை செஞ்சு மதிய சமையலுக்கும் வேலை பார்த்துன்னு இருக்கா. கிட்டத்தட்ட மதிய சமையலே முடிஞ்சு போச்சு. நீ என்னடானா இன்னும் ஒய்யாரமா படுத்து தூங்கின்னு இருக்க. எங்க அவ ஒரு நாள் படுத்தா நீ அந்த மாதிரி எல்லா வேலையும் செய்வியா? உன்னை படுக்க வச்சுட்டு வேலை செய்யறதுக்கு அவளுக்கு என்ன தலையில தாடி? மொத்த சமையல முடியற நேரத்துல என்னை எழுப்புனா என்ன, எழுப்பாட்டி என்ன? என்னை அப்படியே விட்டுருந்தா நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி இருப்பேன்ல. இப்படி எதுக்கு என்ன எழுப்புனீங்க? அடியே இதுக்கு மேல எதையாவது லொல்லு பேசுன தண்ணி தான் ஊத்துனேன். இப்ப தண்ணி எடுத்துட்டு வந்த ஜக்கையும் மூஞ்சில அடிச்சிருவேன், மூக்க உடஞ்சிரும், ஜாக்கிரதை. ஒழுங்கு மரியாதை கிச்சனுக்கு ஓடி போய் எனக்கு என் பையனுக்கெல்லாம் காஃபி போட்டு கொண்டார. இல்ல அவ்வளவுதான் இன்னைக்கு உன்னை. எம்மா, இந்த கிழவி செஞ்சாலும் செஞ்சிடும். சரி சரி நம்ம ஓடி போயிடுவோம்.